கோவை வடக்கு மாவட்ட சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு அணி சார்பாக முதியோர் இல்லத்தில் அறுசுவை உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. தமிழ்நாடு துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழ்நாடு மின்சாரத்துறை அமைச்சர் வி செந்தில் பாலாஜியின் வழிகாட்டுதலின்படி சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவில் மாநில செயலாளர் டாக்டர் சுபேர் கான் ஆலோசனையின்படி கோவை சரவணம்பட்டியில் உள்ள ஓசானம் முதியோர் இல்லம் முதியோர் காப்பகத்தில் மதிய அறுசுவை உணவு, இனிப்பு, பெட்ஷீட் ஆகியவற்றை கோவை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆர் ரவி வழங்கினார். கோவை வடக்கு மாவட்ட சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு மாவட்ட அமைப்பாளர் ஏ எம் ஹுசைன் தலைமையில் அணியின் மாவட்ட நிர்வாகிகள் S Francis, A M Zakir Hussain, T Arokkiya John, Michael Antony ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் டி பி சுப்பிரமணியன், மாவட்ட துணைச் செயலாளர் அசோக் பாபு, ஆர்குட்டி, பகுதி கழக செயலாளர்கள் சிரவை சிவா என்கிற பழனிசாமி, எஸ் பொன்னுசாமி, கோவை மாநகராட்சி வடக்கு மண்டல தலைவர் கதிர்வேல், பொதுக்குழு உறுப்பினர் எஸ் விஜயகுமார், தேசிய இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் மற்றும் ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் நவீன்குமார், வட்டக்கழக செயலாளர்கள் எம் எச் இப்ராஹிம், ரங்கசாமி, ரா மயில்சாமி, கோபாலகிருஷ்ணன், தமிழ்ச்செல்வன், அணிகளின் அமைப்பாளர்கள் தளபதி தியாகு, லா தேவசேலன், செல்வராஜ், சரவணம்பட்டி மோகன், தலைமை கழக பேச்சாளர் அதிரடி அல்தாப், சந்திரசேகரன், துரை, பகுதி துணைச் செயலாளர்கள் பொன்னுசாமி, கிருஷ்ணவேணி, கழக செயல் வீரர்கள் சரவணம்பட்டி மோகன், பூ மூசா, சங்கர், மார்ஷல், தினேஷ், ஜோசப், அருள்ராஜ், சின்னு, கவின், மேரி மற்றும் ஓசானா முதியோர் இல்லம் நிர்வாகிகள் டேனியல், ஜெகராஜ், ஜஸ்டின், லூயிஸ், கழக நிர்வாகிகளும் மகளிர் அணியினரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கோவை வடக்கு மாவட்ட சிறுபான்மை அணியின் சார்பாக இன்று அந்த முதியோர்களுக்கும் ஆதரவற்ற முதியோர்களுக்கும் உணவுகளை வழங்கி சீருடைகளை வழங்கி இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்த அந்த நிர்வாகிகளுக்கெல்லாம் கோவை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக, என்னுடைய சார்பாகவும், பகுதி கழக செயலாளர் பொன்னுச்சாமியின் சார்பாகவும், பட்டி பகுதி கழக செயலாளர் சிவானன் சார்பாகவும், நாலாவது வார்டு செயலர் ரங்கசாமி சார்பாகவும், கதிர்வேல் சார்பாகவும் அவர்களுக்கெல்லாம் நம்முடைய துணை முதல்வருடைய சார்பிலே அவர்கள் பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்களை கூறி அவர்களுக்கு இந்த சீருடையும் உணவையும் வழங்குகிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, தலைவர் கலைஞர் புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே,
அண்ணா உள்ள போகாதீங்கண்ணா.
தமிழக தளபதி புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, துணை முதல்வர் புகழ் வாழ்கவே.